தேசிய சைபர் பாதுகாப்பு மூலோபாயத்தை அறிமுகம் செய்தல், தேசிய சைபர் பாதுகாப்பு செயற்பாட்டு மத்திய நிலையத்தை திறந்து வைக்கும் நிகழ்வு கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. தேசிய சைபர் பாதுகாப்பு செயற்பாட்டு மத்திய நிலையத்தின் மூலம் குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம், போக்குவரத்து திணைக்களம், உள்நாட்டு இறைவரி திணைக்களம் உள்ளிட்ட முக்கியமான டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகளை பேணும் முப்பத்தி ஏழு நிறுவனங்களை இருபத்தி நான்கு மணித்தியாலமும் கண்காணித்து அவற்றுக்கு விடுக்கப்படும் சைபர் அச்சுறுத்தல்களை அடையாளம் காண நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பு, நம்பிக்கை, சகல மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையிலான டிஜிட்டல் கட்டமைப்பை உருவாக்குவதனூடாக தேசிய சைபர் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதே இதன் நோக்கமாகும். டிஜிட்டல் பொருளாதார அமைச்சும் இலங்கை கணனி அவசர பிரிவும் இணைந்து முன்னெடுக்கும் இந்த செயற்பாடுகளுக்கு உலக வங்கி தொழில்நுட்ப உதவியை வழங்கியுள்ளது.
මේ ඩිජිටල් කරණය හරහා
சிக்கி தவிக்கும் அரச கட்டமைப்பை டிஜிட்டல் மயமாக்கலினூடாக சீரமைக்க வேண்டும். விசேடமாக அரச கட்டமைப்பினூடாக பிரஜைகளுக்கு சிறப்பான சேவைகள் வழங்க வேண்டும். எமது அரச கட்டமைப்பு தொடர்பில் நாட்டு மக்களிடம் எவ்வித திருப்தியும் இல்லை. அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே திருப்தியான அரசு சேவையை வழங்க வேண்டுமாயின் புதிய கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும். இரண்டாவது விடயம் வெளிப்படைத்தன்மை. மூன்றாவது விடயம் பிரஜைகள் இலகுவாக அரசு சேவைகளை பெற்றுக்கொள்ளும் கட்டமைப்பொன்றை உருவாக்க வேண்டும். மக்களின் தேவைகள் எப்போதும் மாற்றமடையாது. எனினும் தற்போது என்ன நடந்துள்ளது? அந்த தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் முறைகளில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. எனவே புதிய சந்தை வாய்ப்பு எந்த இடத்தில் உருவாகின்றது என்ற கேள்வி எழுகிறது. மக்களின் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் புதிய விடயங்களின் மூலமே புதிய சந்தை வாய்ப்புகள் உருவாகியுள்ளன. அண்மைய காலங்களில் அபிவிருத்தி அடைந்த நாடுகளை பார்த்தாலும் தனியார் நிறுவனங்களை பார்த்தாலும் புதிய தொழில்நுட்பத்தின் ஊடாகவே புதிய சந்தை வாய்ப்புகள் உருவாகியுள்ளன. அதனூடாகவே பொருளாதாரமும் வலுவடைந்துள்ளது. எனவே வர்த்தக உலகத்திற்கு டிஜிட்டல் மயமாக்கல் மிக முக்கியமானது என நினைக்கின்றேன்.
අපිට ඉතාමත් වැදගත් මේ ඩිජිටල් කරන ක්‍රියාවලිය.